மாணவிகள் புத்தகங்கள் என்ற நண்பனின் துணையால் தான் உயர்நிலையை எட்ட முடியும். இளையான்குடியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அசத்தல் பேச்சு. மாணவிகள் கைத்தட்டி வரவேற்பு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி மேலப்பள்ளிவாசல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் நூற்று இருபத்தொன்பது மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். முன்னதாக அவர் பேசும்போது சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ராணிப்பேட்டையில் நடைபெறும் திமுக மகளிரணி நிகழ்ச்சியை கட் அடித்துவிட்டு இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக தெரிவித்தார். பெண்கள் ஆளுமையுடன் செயல்பட உறுதியாக இருப்பது கல்வி மட்டும்தான் என்றும், பெண்கள் உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும் அவர்களுக்கான ஆளுமை கம்பீரம் கல்வியில்தான் கிடைக்கிறது. புத்தகங்கள் என்ற நமது நண்பர்களின் துணை கொண்டு பெண்கள் கல்வி கற்று ஆளுமை திறன் உள்ள பெண்களாக வளர வேண்டும். மாணவிகள் அச்சம், மடம், நாணம் போன்றவற்றை கைவிட்டு ஆளுமை திறன் உள்ள பெண்களாக வளர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பெண்கள் தவறு செய்தால் இந்த உலகம் நம்மை அதிகமாக தூற்றும். ஆதலால் நாம் தவறுக்கு இடம் கொடுக்காமல் கல்வியில் உயர்நிலையை எட்டி பிடித்து ஆளுமை நிறைந்த பெண்களாக வளர்ந்த அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமாரின் எழுச்சி பேச்சுக்கு மாணவிகள் உற்சாகமாக கைத்தட்டி நன்றி தெரிவித்தனர்.
இருக்கிறது என்று சொன்னால் கல்வி மட்டும்தான். யார் எந்த நிலையில் இருந்தாலும் உனக்கான அடையாளம், உனக்கான கம்பீரம், உனக்கான ஆளுமை உன்னுடைய கல்வியில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை என்னுடைய அருமை சகோதரிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு யார் உறுதுணை? கல்வி. யார் நல்ல நண்பர்? நல்ல புத்தகங்கள். அதை இவர்களை துணை கொண்டு இந்த சமுதாயத்தில் ஆளுமை நிறைந்த பெண்களாக, ஆளுமை நிர்வாகத்திற்கு வரக்கூடிய பெண்களாக இங்குள்ள பெண்கள் நீங்கள் வர வேண்டும். அதை இந்த காலகட்டம் நமக்கு வண்ணத்தி பூச்சியெல்லாம் கனவு கொடுக்கும், அழகிய மலர்கள் நமக்கு ஒரு கனவு கொடுக்கும். ஆனால் அந்த கனவுகள் திசை மாறாமல் உயர்ந்த நோக்கத்தோடு, உயர்ந்த ஆளுமையோடு இந்த மண்ணில் நானும் ஆளுமை நிறைந்த பெண்ணாக வர முடியும் என்ற அந்த நம்பிக்கை மிகுந்த பெண்களாக நீங்கள் வர வேண்டும். எப்போதும் நான் சொல்லிக் கொள்வது என் பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு, பெண்கள் எப்போதும் வெக்கப்படாதீங்க. அது எந்த பிள்ளையா இருந்தாலும் சரிதான், எதற்காகவும் வெக்கப்படாதீங்க. நான் அழுக்கோன்றது, வெக்கப்படுறது, அச்சப்படுறது, இது எல்லாத்தையும் பெண்ணை விட்டு தவிர்க்கப்படக்கூடிய முக்கியமான இந்த நிகழ்வுகளை நீங்கள் தவிர்த்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் ஒரு கட்டத்திற்கு மேலே ஏறி வர வேண்டும் என்று சொன்னால் இதெல்லாம் என்ன செய்யும், நம்மளை பிடிச்சி கீழே இழுக்கும்.
நீ பெண் பிள்ளை, அதுக்கு போகலாமா, இது நமக்கு சரியா வருமா, இது நமக்கு தேவையா அப்படிங்கிற ஆயிரம் வினாக்களை நம் மண்டைக்குள்ள கொண்டாந்து திணிக்கும். அதையெல்லாம் உடைத்து தள்ளிவிட்டு, இல்லை, இந்த இடத்திற்கு வரக்கூடிய தகுதியும் திறமையும் எனக்கு இருக்கு என்பதை நாம் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரி வெக்கப்படுறது, நாணப்படுறது, கோணிக்கிட்டு சிரிக்கிறது இதெல்லாம் வேண்டாம். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாமை. நான் செய்யற செயல் எனக்கு சரின்னு தெரிஞ்சா அந்த செயலை விட்டு எப்போதும் பின்வாங்காம இந்த ஆளுமையோடு பெண்கள் எப்போதும் வரணும். உலகத்துல எல்லாருமே தப்பு செய்வாங்க, ஆனா பொம்பளை மட்டும் தப்பு செஞ்சுட்டா பாரு பொம்பளை பிள்ளைன்னா அப்படிதான் இருப்பா அப்படிம்பாங்க. ஆம்பளைங்களும் சண்டை போடுவாங்க, ஆனா என்ன செய்வாங்க, பொம்பளை தானே சண்டைதாயா போடுவாங்க அப்படிம்பாங்க. அதனால இந்த மாதிரி நிகழ்வுகளை இனி வரும் காண்கின்ற உங்களுடைய தலைமுறையினர் உடை தெரிய வேண்டும் என்று சொன்னால் நாம் நமக்கு தேவையில்லாத இந்த வெட்கம் நாணம் அதெல்லாம் விட்டுட்டு ஆளுமையோடு இருந்த பெண்களாக நீங்கள் வர வேண்டும். அதுதான் உங்க தமிழாசிரியர், உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இங்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கல்வி நம்ம எதை கற்றுக் கொடுக்கிறது, நாம் எதை கற்றுக்கொள்கிறோம், அதுதான் நம்முடைய எதிர்கால உங்களுக்கான வழி அல்ல, உங்கள் பின்னால் வர இருக்கின்ற பெண் பிள்ளைகளுக்கான ஒரு அடித்தளம் பாதையை நீங்கள் அமைத்துக் கொடுக்கிறீர்கள். ஆகவே வாருங்கள்.